அந்த சாத்தானை அடித்து ஓடிட்டு ஓட்ட ஓட ஓட விட்டீங்கன்னு வச்சிங்களேன், வேறு மாதிரி இருக்கும். ஓகே, சரி, என்ன பண்ணுறீங்க இப்போ? ப்ரொடக்டிவிட்டி எப்படி? க நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கும் போது நமக்கு நிறைய நேரம் கிடைக்கும். நம்மளால் நிறைய கிடைக்கும் போது நிறைய வேலைகள் பண்ண முடியும். அதை வந்து இப்போ நீங்கள் சே ஃபார் எக்ஸாம்பிள் லேட்டாக எந்திரிச்சு நம்ம சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு ஓடும்போது என்ன ஆகும்? அரிபுரியாக ரஷ்ஷிங்காக போகும்போது நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி குறையும். என்ன பொதுவான ரிசர்ச் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மோர் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுடைய என்ன சொல்கிறது எல்லா எனர்ஜியும். அதுவே சீக்கிரம் எழுந்துச்சு ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜஸ்க்கோ வேகமாக ஓடுனீங்க அப்படின்னா அந்த ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சிரும். ஏன்னா நிறைய காரணங்கள் இருக்குது உளவியல் ரீதியாக. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு மிக முக்கியமாக மூன்று காரணங்கள் இருக்குது காலைல ஏன் எந்திரிக்கணும் சீக்கிரம் அப்படின்னா. நம்மளால் நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். தெளிவான சிந்தனை இருக்கிறதால நிறைய நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். ரெண்டாவது, சரியான திட்டமிடல் பண்ண முடியும், பிளானிங் பண்ண முடியும். மூணாவது, நம்மளோட இலக்குகளை அடைய முடியும். அதனால தான் நாலு டு அஞ்சு சொல்லியிருக்கேன். திருப்பி சொல்கிறேன், சரியான முடிவு எடுக்க முடியும், சரியான திட்டமிடல் பண்ண முடியும், மூன்றாவது இலக்குகளை அடைய முடியும். அதனால் மோர் ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு தான் நான் காலையில் நாலு டு அஞ்சு ஏர்லி மார்னிங் எந்திரிக்க சொல்கிறேன். எவ்வளோ கூட ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும் அவ்வளோ கூட நல்லது. பெரிய பெரிய ஆள்கள், நம்ம நம்ம அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு பொலிட்டிஷியன்லாம் பாருங்கள், மார்னிங் மூணு மணிக்கு எந்த ஒரு நம்பர் ஒன் பொலிட்டிஷியனும் கண்டிப்பாக மூன்றரை மணிக்கு முழிச்சிருக்க மாட்டாங்க. மூ மூன்றரை சாரி மூன்றரை மணிக்கு எழுந்திருப்பாங்க. மூன்றரைக்கு மேலே தூங்க மாட்டாங்க. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு வார்த்தையை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய மென்டல் ஃபிட்னஸ் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். காலையில் எந்திரிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். ஸ்ட்ரெஸ்னால் என்ன? ஒரு மன அழுத்தம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு கடனோ கமிட்மெண்ட்டோ இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ நம்ம லேட்டாக தூங்குறதுக்கு காரணம் இருக்குது. இப்போ கடனோ கமிட்மெண்ட்டோ இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே மன உளைச்சலில் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்து டயர்டாகி தூங்கிடுவோம். இப்போ என்ன நடக்கும்னா, காலையில் நம்ம எந்திரிக்க முடியாது. காலையில் வந்து சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. நம்ம அப்படி எந்திரிக்க ட்ரை பண்ணால் பாடி டயர்டாகிடும். இன்னொரு காரணம் இருக்குது லேட்டாக தூங்குறதுக்கு. நம்ம மொபைலோ லேப்டாப்போ நோண்ட ஆரம்பிச்சிருவோம். இது என்ன அப்படியே நம்மளோட நேரத்தை கொண்டு போய் வருவோம். இதெல்லாம் ஒரு போதை. இது எலக்ட்ரானிக் டிவைசஸ் நைட்டு யூஸ் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய போதை. அதை பற்றி நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். அதை நம்மளை வேறு பக்கம் அப்படியே இழுத்துகிட்டே போயிடும். சரியா? இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் லெவல் குறையணும் அப்படின்னா நீங்கள் காலையில், நான் திருப்பி சொல்கிறேன், கடன் எவ்வளோ இருந்தாலும் சரி, கமிட்மெண்ட் எவ்வளோ இருந்தாலும் சரி, நீங்கள் காலையில் எந்திரிச்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு எனர்ஜி வந்துடும். எப்படி எனர்ஜி வரும்? நம்ம அரிபரியாக ஓட தேவையில்லை. நம்ம நிறைய டைம் கிடைக்கும் போது ஆஃபீஸ்க்கு பிளான் பண்ணி போகலாம். பஸ்லேயோ ட்ரெயின்லையோ கார்லேயோ டூ வீலர்லையோ கரெக்டாக பிளான் பண்ணி நமக்கு டைம் நிறைய இருக்கும், ரிலாக்ஸாக நம்ம போக முடியும். அப்போ மென்டல் ப்ரெஷரை நம்ம மென்டல் கொடுக்கறது இல்லை. இந்த மென்டல் ஃபிட்னஸை பிரேக் பண்ணுற விஷயங்களே இதுதான் நான் நம்புகிறேன். நம்ம வேகமாக இப்போ அரிபரியாக ஓடும்போது நம்ம உடம்புக்கு மட்டும் இந்த ரஷ்ஷிங்கை கொடுக்கல, நம்ம மைண்டுக்கு கொடுக்குறோம். இது மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக ரெண்டு நாள் மூணு நாள் ஓடுனீங்களோ ஆஃபீஸ்க்கோ காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ நம்மளோட நம்ம கண்டிப்பாக நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். அது நம்ம டிசிஷன் மேக்கிங்லேயோ நம்ம படிக்கிற விஷயங்களையோ நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை குறைச்சிரும். சரியா? அதனால் என்ன பண்ணோம், நமக்கு நிறைய ஃபுல் டே சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம காலையிலே எந்திரிச்சிடணும்.